இன்று அமாவாசையில் இன்னும் அறுபது நிமிடத்தில் நம்ப முடியாத ஒரு அற்புதம் என் பிள்ளைக்கு நடக்கப் போகிறது. உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு என் செல்வமே. உண்மையான பக்தர்களுக்கு இந்த முருகன் அடிமைதான். பக்தி மட்டுமே உன்னை பரவசமடைய வைக்கிறது. உள் மனசில நம்பிக்கையோடு என் விழிகளில் வழிகேட்டால் உன்னதமான அற்புத பாதையை அது அமைச்சு தரும். உன் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் போது இந்த முருகன் பூரிப்படைகிறேன். உனக்கு தரிசனம் கொடுக்க ஏதாவது ஒரு ரூபத்தில் இன்று உன் முன்னாடி வந்து ஓடோடி வந்து நிற்பேன். இந்த முருகன் மேல் பக்தி கொள்கிறவர்களுக்கு, முருகனிடம் முருகனை முழுவதுமாக நம்புபவர்களுக்கு முழுசாக நான் சொந்தமாய் விடுவேன். அவர்கள் துக்கத்தையும் வேதனையையும் நானே எடுத்துக் கொடுவேன். என் பிள்ளைகள், என் பக்தர்கள், என் உண்மை விளம்பிகள் எப்போவும் என் கண்ணுக்கு சந்தோஷமாக தெரியும், தெரியணும் நிச்சயமாக. உன் முருகனுடைய ஆசையே இதுதான். மனுஷனை மற்றவங்கள் துன்புறுத்தும் போது ஒரு விஷயத்தை மறந்து விடுகிறான். ஆம், மறந்தே போகிறான். அது என்னன்னு தெரியுமா? என் பிள்ளையான நீ கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். நாளைக்கு இதே அவனுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை இதைத்தான் அவன் மறந்து விடுகிறான். அதனால் யாரும் யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க, துன்பப்படுத்தாதீங்க. உதவி செய்யவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யக்கூடாது. அதனால் வாழும் வரை சந்தோஷமாக இருக்கலாமே. உன் மனதில் நல்ல எண்ணம் இருக்கணும், தியாக எண்ணம் இருக்கணும். அந்த வைராக்கியம்தான் உனக்கு சுலபமாக வெற்றியை பெற்றுத்தரும். வைராக்கியம் இல்லைன்னா நிச்சயம் வெற்றி கிடைக்காது, நிச்சயம் வெற்றி கிடைக்காது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் வைராக்கியத்தோடு இரு. நீ இருப்பேன்னு எனக்கு தெரியும். நீ முருகனின் பிள்ளை, செல்ல பிள்ளை, என் பேச்சை கேட்கும் பிள்ளை. ஒன்று தெரியுமா? ஒரு அம்மா தன் பச்சிளம் குழந்தையை தோளில் சாய்த்து கொஞ்சும் போது அதோட துக்கமே குறைஞ்சு போயிடும். அதே மாதிரி என்னிடத்தில் வந்து நீ உட்காரும் போது உன் கஷ்டங்களை எல்லாம் தூர விலக்கி வைத்து விடுவேன்.
நிச்சயமாக உனக்கு நன்மை கிடைக்கச் செய்வேன். கொடுத்து உதவணுங்கிற மனிதாபிமானம் உனக்குள்ளே வரணும், நிச்சயமாக வரணும். அந்த எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதென்றால் எல்லா இடத்திலும் உனக்கு நன்மைகள் வந்து கூடிக்கொண்டே இருக்கும். உன் முருகனின் ஆசை கூட இதுதான். இன்னும் யார் எத்தனை நாள் இருப்பார்கள் என்று யாருக்குமே தெரியாது. உன்னுடைய ஆசையை விதையை விதைச்சேன்னா அது நிச்சயம் ஒரு நாள் எல்லோருக்குள்ளேயும் வேரூன்றி நிற்கும். அது மூலமா எல்லோரும் இங்கு பயனடையலாமே. வாழ்க்கை ஓட்டம்ங்கிறதே இப்படித்தான். ஆனால் அதே வாழ்க்கையில் சுகமும் ஆக அவங்க அவங்களுக்குரிய சந்தோஷமும் கிடைக்கும். எல்லோரும் ஒட்டுமொத்தமாக கவலைப்பட்டால் என்னாவது? எல்லோருக்குமே பரீட்சை காலம்னு ஒன்று இருக்குது. உண்மையை சொல்லம்னா இன்னும் நேரம் காலம் முடியலை அப்படிங்கிறது ஒரே ஒரு அர்த்தம்தான். அதாவது பரீட்சை காலம் இன்னும் முடியலைங்கிறது தான். இப்போ நான் என்ன பண்ணுறது முருகா, இப்போ நான் என்ன பண்ணுறது முருகா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, கஷ்டத்தை தாங்க முடியவில்லையே, பிரச்சனை பிரச்சனை மேல் பிரச்சனையே, என்னால் அழுவதை தவிர ஒன்றுமே செய்ய முடியலையே முருகா, இப்போ நான் என்ன பண்ணுறது முருகா என்று தானே அழுகிறாய். எந்த வழியும் இல்லாத போது என்னை நோக்கி வருவதுதான் உத்தமம். வா, என்னிடத்தில் வா, அனைத்தையும் சொல்லு, கொட்டிவிடு, நிச்சயம் தீர்வை தருவேன். உன் கூட இருக்கிறவங்களே ஏமாத்திட்டாங்களா? கவலைப்படாதே. யார் ஒருவர் பயங்கரமாக ஏமாறுகிறார்களோ அவங்க மற்றவங்களை குற்றம் சாத்துறது மட்டுமல்லாமல் தங்களையும் நியாயப்படுத்திக் கொள்வார்கள். அந்த தப்பு தன்னால் ஏற்பட்டது இல்லைன்னு நிரூபிக்க பார்ப்பார்கள். இன்னொரு வாட்டி அதே மனுஷங்களை நம்புறது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். தன்னோட நெருங்கின சொந்தமே இல்லை, நெருங்கின சுற்றத்தார் அவங்கள நம்புறது இன்னும் கஷ்டமான காரியம். நம்மளை சேர்ந்தவங்களே நம்மளை ஏமாத்திட்டாங்களான்னு ஒரு நினைப்பு உனக்கு புரிகிறது தானே? கஷ்டத்தை பார்த்து நாம் என்ன நினைக்கக்கூடாதுன்னு, கஷ்டங்களே நிரந்தரம்னு நினைக்கக்கூடாது. வாழ்க்கை கஷ்டத்தாலே நிறைஞ்சிருக்குன்னு நினைக்கக்கூடாது. உன்னுடைய நல்லதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டங்களையும் அந்த முருகன் உனக்கு கொடுத்திருக்கிறார்னு நினைக்கணும். வாழ்க்கையில் சுகத்தை ஏற்றுக்கிற உன்னால் துக்கத்தை ஏற்றுக்கிட முடிய மாட்டேங்குது. எப்போ சுகம் வருதோ அதை தொடர்ந்து துக்கம் வரத்தான் செய்யும். அதை மட்டும் யாராலும் மாற்றவே முடியாது.
யார் ஒருவர் என்னைக்கு சுகத்தை அறவே விடுகிறார்களோ அந்த நொடியே துக்கம் அவனை விட்டு போய்விடும். அப்போ உனக்கு கிடைக்கிறது தான் வாழ்க்கையிலேயே உண்மையான சந்தோஷம், சுகம். உனக்கு அமைதி வேணும்னு நினைச்சா ஆசையை இழந்தால் தானே கிடைக்கும். நீ பணத்தை மட்டும்தான் பெரிதாக நினைத்தாயா? எந்த பணத்தை நீ உறவுக்கு மூல ஆதாரமாக நினைச்சேயோ இன்னைக்கு அந்த பணம் தான் உன் குடும்பத்தை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கு. குருவிங்க குளத்தில் தண்ணி குடிக்கிறதுனால அந்த குளம் வத்தி போகிறதா? இல்லையே. அதே போல்தான் தானமும் தர்மமும் கொடுக்க கொடுக்க குறையவே குறையாது. இன்று அமாவாசையில் உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு தானம் செய். அந்த தானம் கொடுக்க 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 உனக்கு எதுவும் குறையாது. அள்ளி அள்ளி கிடைக்கச் செய்வேன். இன்னும் இருப்பதை விட அதிகம் சந்தோஷத்தை தருவேன். உனக்கு வர்றது வந்துக்கிட்டே இருக்கும் அளவுக்கு அதிகமாக தானமும் தர்மமும் உன்னால் முடிந்த சக்திக்கு பண்ணி சந்தோஷமாக இரு. சந்தோஷம் மட்டுமே அனுபவிக்கிற உனக்கு அது எங்கே பறி போயிடுமோங்கிற பயம் உனக்கு. வெற்றியை மட்டுமே பார்த்தவனுக்கு எங்கே தோத்து போய்விடுவோன்ற பயம். கேள்வியை கேட்டு பழகினவனுக்கு பதில் சொல்றதுக்கு பயம். பலசாலிக்கோ எதிரியை கண்டு பயம். இருளில் வாழ்ந்தவனுக்கு அவன் நிழலை பார்த்தாலே பயம். வாழணும்னு ஆசைப்படுகிறவனுக்கு சாவை கண்டு பயம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இந்த மாதிரி பயங்கள் எவ்வளவோ இருக்குது. இது எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவனுக்கு பயமே இருக்காது. இதுதான் என் பிள்ளை. எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு உணர்ந்து வாழும் உனக்கு பயமே இருக்காது. ஓம் முருகா போற்றி போற்றி.